ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ Group 2 மெயின்ஸுக்கு வந்து நம்ம ஆன்லைனில் தான் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ அதை எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் வந்து மெயின்ஸுக்கு அட்மிஷன் போட்டிருக்கீங்களோ அவங்கள வந்து தனியாக ஒரு பேட்சாக கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. நார்மலாக மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நார்மலான பேஜஸ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ நம்மளுக்கு மெயின்ஸ் டெஸ்ட் எப்படி வந்து இதெல்லாம் எழுதணும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஆப் வந்து நிறைய பேர் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை பண்ணலை அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Arrow Study Centre அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம லோகோ வரும். அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம மொபைல் நம்பர் கொடுத்து தான் அதை வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சென்டரில், அதாவது நம்ம அட்மிஷன் போடும்போது என்ன வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தீங்களோ அதை யூஸ் பண்ணுங்க. இதில் ரெண்டு மெத்தட் காமிக்கும். இதில் வந்து யூஸ் அனதர் மெத்தட்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வெரிஃபிகேஷன் மூலமாக நம்மளுக்கு வந்து லாகின் ஆகும். ஸோ அதனால யூஸ் அனதர் மெத்தட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பரை வந்து அதில் வந்து கொடுத்துக்கோங்க. அட்மிஷன் போட்டால் வாட்ஸ்அப் நம்பர் மறந்துடக்கூடாது. ஸோ இப்போ ஓடிபி கொடுத்து லாகின் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் வந்து ஆல்ரெடி Group 2 mains admission போட்ட நம்பர் அப்படிங்கிறதுனால ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ மெயின்ஸுக்கு நீங்கள் வந்து உங்களை வந்து பேட்சில் ஆட் பண்ணலை அப்படின்னா நார்மலான ஒரு பேஜஸ் தான் வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு சண்டே வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். இப்போ டெஸ்ட் டைமோட சேர்த்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அந்த டைமில் நீங்கள் லாகின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆப்பில் போயிட்டு பார்க்கும்போது நமக்கு ஹோம் பேஜ்லேயே நோட்டிஃபிகேஷன் இருக்கும். இப்போ ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதா, அதில் வந்து எத்தனை எவ்வளோ டைமுக்கு முடியும்னு சொல்லிட்டும் இருக்குது. ஸோ அதையே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து எப்படின்னா ஒன் டைம் வந்து நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் முடிகிற வரைக்கும் எழுதணும். அப்படி இடையில பாதியில் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் அப்படியே க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதனால ஒன்ஸ் நீங்கள் டெஸ்ட்டை வந்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வாங்க. அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். இதை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் டெஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இதில் வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னா பேட்சஸ் போய்க்கோங்க. பேட்சஸ் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே நம்மளுக்கு வந்து காமிக்கும். ஸோ எதில் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதில் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து மேலே வந்து டெஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ இந்த பேஜஸ் போயிட்டீங்க அப்படின்னா சைடில் மேலே வந்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்ட்டுன்னு வரும். அப்போ டெஸ்ட்டுன்னு வரும்போது இந்த மாதிரி ஓப்பன் இந்த மாதிரி வரும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்போ டெஸ்ட்டுக்குள்ளே போயிடும்.